ஒசூர் அருகே வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த ராயல் என்பீல்டு வாகனத்தை உடைத்து கொள்ளை முயற்சி கொள்ளும் சிசிடிவி காட்சிகள். காவல் நிலையத்திற்கு எதிரிலேயே வீட்டின் பூட்டை திறந்து கொள்ளையர்களின் துணிகரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பத்தலப்பள்ளி பகுதியில் வசித்து வருபவர் வெங்கடேஷ். இவர் உத்தனப்பள்ளி பகுதியில் இருசக்கர வாகன பழுது நீக்கும் மெக்கானிக்காக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்றிரவு வெங்கடேஷ் வீட்டில் காம்பவுண்டிற்குள்ளாக வழக்கம் போலாக தனது ராயல் என்பீல்டு புல்லட் வாகனத்தை நிறுத்தியுள்ளார். காலை பார்த்தபோது புல்லட்டின் சைட் லாக் உடைக்கப்பட்டிருந்தது. வாகனம் வேறு திசையில் இருந்ததால் சந்தேகமடைந்த வீட்டில் அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அட்கோ காவல் நிலைய எதிரிலேயே வெங்கடேஷ் வீடு உள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு இரண்டு கொள்ளையர்கள் கேட் திறந்து உள்ளே சென்று புல்லட் வாகனத்தை சைட் லாக் உடைத்து வாகனம் ஸ்டார்ட் ஆகாததால் விட்டு சென்றதாகவும் அவர்கள் வந்து செல்லும் சிசிடிவி காட்சிகளை கொண்டு அட்கோ காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். காவல் நிலைய எதிரிலேயே கொள்ளையர்கள் தங்களது கைவரிசை காட்ட முயன்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.